காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. அதை வாங்கவும் முடியாது, தடுத்து நிறுத்தவும் முடியாது. ஆனால் அந்த காலத்தையே தனது அடிமையாக்கி கட்டுப்படுத்தும் ஒரே பரம்பொருள், ஒரே தெய்வம் அவர்தான் காலபைரவர். பைரவர் தீவிரமும் அதே நேரத்தில் தெய்வீகமும் கலந்த உருவம். கையில் தீமையை அளிக்கும் தண்டம், கழுத்தில் எலும்பு மாலையாக காலத்தின் ரகசியங்களை சுமந்த அலங்காரம். அவரின் பக்கத்தில் உண்மையையும் நேர்மையையும் காக்கும் விசுவாசமான நாய். பைரவரின் சுடரும் கோபக்கண்கள் உலகையே நடுங்க வைக்கும். ஆனால் அந்த கண்களின் ஆழத்தை நோக்கினால் அங்கே கருணை மட்டுமே இருக்கும். அது அன்னையின் அரவணைப்பைப் போல ஒரு அன்பு. அவரது கோபம் கூட நம் மீட்சிக்காகத்தான். பணம் வராமல் வியாபாரம் சுருங்கி நாளை எப்படி வாழ்வோம் என கண்கலங்கும் வியாபாரிகள், கையில் சான்றிதழ் இருந்தும் வேலை தேடி அலைந்து நம்பிக்கையை இழந்து நிற்கும் இளம் வயதினர், கடன் சுமையால் நொறுங்கி குடும்பத்துக்கு முகம் காட்ட முடியாமல் தவிக்கும் குடும்பத் தலைவர், வயது முதிர்ந்து மரணத்தை எதிர்நோக்கி காத்து நிற்கும் வயதான பெரியவர்கள், நாளையையும் வாழ்க்கையையும் பயத்தோடு வாழும் சாமானிய மனிதர்கள். மொத்தத்தில் வாழ்க்கையின் சிக்கலில் சிக்கித் தவிக்கும் யாராக இருந்தாலும் பைரவரை வணங்கலாம். அவர்கள் எல்லோருக்கும் ஒரே ஒரு கரம்தான் ஆதாரம், ஒரே ஒரு சக்திதான் நம்பிக்கை. அது தாய் தந்தையரைப் போல காக்கும் காலத்தின் காவலன் கருணைக்கடல் பைரவர். காலபைரவருக்கு மிகவும் பிரியமான நாள் அஷ்டமி. அதில் கூட Kaalashtami என்ற நாள் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனித நாள். அந்த நாளில் ஒரு கருப்பு நாய்க்கு பால் உணவு வையுங்கள். அது பைரவருக்கே நேரடியாக அர்ப்பணித்த நெய்வேத்தியமாகும். ஒரு சிறிய நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் காலபைரவாய நமக என்ற மந்திரத்தை மனதார ஜபியுங்கள். அவருக்கு தேவையானது ஆடம்பரமோ விலை உயர்ந்த பொருட்களோ அல்ல. அவர் கேட்பது ஒன்றே ஒன்று, உங்களின் உண்மையான பக்தி, நேர்மையான இதயம். அப்படிச் செய்வோரின் வாழ்க்கை அந்த கருணையின் ஒளியில் நிச்சயமாக மாறிவிடும்.
இன்றைய உலகம் ஒரு கணம் கூட நின்று சுவாசிக்க முடியாத வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மணி நேரத்தில் இலக்குகள் மாறுகின்றன. நிமிடங்களுக்குள் வாழ்க்கையில் சோதனைகள் வந்து விடுகின்றன. நொடிகளுக்குள் மன அழுத்தம், பயம், குழப்பம் எல்லாம் நம்மை சுற்றி விடுகின்றன. அந்த கலவரமான வேகத்தில் மன அமைதி, தைரியம், சரியான திசை இவைகளை நமக்கு கொடுப்பவர் ஒருவரே. அவர்தான் காலபைரவர். இவர் பழைய யுக கதைகளுக்கான தெய்வம் மட்டுமல்ல, நவீன மனிதனும் ஐடி வேலைக்காக ஓடும் இளைஞனும் கடனில் சிக்கித் தவிக்கும் வியாபாரியும் குடும்பத்தை காப்பாற்ற போராடும் தந்தையும் எவராயினும் அவரிடம் சரணடையலாம். இதற்கு சரியான ஒரு உதாரணம்தான் திரு ராஜரிஷி நந்தி என்பவர். இவர் ஐடி துறையில் வேலை பார்த்து ஐடி துறையினருக்கே உண்டான பழக்க வழக்கங்களுடன் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் பைரவரின் அருள் அவருக்கு கிடைத்தது. அன்றைய தினத்தில் இருந்து அவர் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. இன்று பைரவர் பற்றி இவர் பேசும் வீடியோக்கள் அனைத்தும் மிக பிரபலம். மேலும் பைரவ சாதனா என்ற குழுவில் பல ஆயிரக்கணக்கானோர் இவரை பின்பற்றி பைரவ சாதனாவில் ஈடுபடுகிறார்கள். இதனால் பலர் வாழ்க்கையின் போக்கையே மாற்றி அமைத்துக் கொண்டுள்ளார்கள். இப்படி திரு ராஜரிஷி நந்தியைப் போல எத்தனை எத்தனையோ மக்கள் பைரவரின் கருணையால் இன்று நல்வாழ்க்கை வாழ்கிறார்கள். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் பைரவரை அடைவதற்கு பெரிய யாகங்களோ விலை உயர்ந்த பூஜைகளோ தேவையில்லை. ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் போதும், உங்கள் இதயத்தில் உண்மையான நம்பிக்கை இருக்க வேண்டும். பைரவரை ஒருமுறை நினைத்தாலே உள்ளத்தில் இருந்த பயம் கரைந்து போகும். வாழ்க்கையைச் சுற்றியிருந்த கஷ்ட மேகங்கள் மெதுவாக கலைந்து போகும். திருட்டு, மோசடி, தீய எண்ணங்கள், தீய சக்திகள் அவரது அருளின் வெளிச்சத்தில் நம்மை தொடவே முடியாது. வறுமை, பண நெருக்கடி போன்றவை மெதுவாக குறைந்து வாழ்க்கை மீண்டும் சிரிக்கத் துவங்கும். அமைதி ஒரு தெய்வீக நிழல் போல உங்கள் குடும்பத்தின் மீது நிலைத்திருக்கும். மிக முக்கியமானது, சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகள் எந்த தடையுமின்றி நம்மை வந்து சேரும். அதுவே கால பைரவரின் அருள். நேரம் யாராலும் நிறுத்த முடியாது, யாராலும் வாங்க முடியாது, யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் அந்த நேரத்தின் காவலனாக நிற்கும் மகா தெய்வத்தை வணங்கினால் நாம் காலத்தை விட வலிமையானவர்களாக மாற முடியும். அதனால்தான் இப்போது நாம் எல்லோரும் சேர்ந்து சொல்ல வேண்டியது ஒன்றே, ஓம் காலபைரவாய நமக. இந்த மந்திரத்தின் அதிர்வுகள் உங்கள் இருளை அகற்றி ஒளியை கொடுக்கட்டும். உங்கள் குழப்பத்தை அகற்றி அமைதியை வழங்கட்டும். உங்கள் கஷ்டங்களை அகற்றி அருளை பொழியட்டும். அதுவே பைரவரின் அருள். நன்றி.